அல்லேலூயா. ஆமாம் ஆமாம், நீங்கள் தேட தேவையில்ல ஆசீர்வாதங்களை, நீங்கள் உண்மையாக இருங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட காரியத்தில் நீங்கள் உண்மையாக இருங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வருமானத்தில் நீங்கள் உண்மையாக இருங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்டதான தாளந்தில் நீங்கள் உண்மையாக இருங்க. நீங்கள் கொடுக்கப்பட்டதான அந்த ஸ்தானத்தில் நீங்கள் உண்மையாக இருங்க. அல்லேலூயா. நீங்கள் உண்மையாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக பரிபூர்ண ஆசீர்வாதம் மட்டும் இங்கே போடலை. என்ன ஆசீர்வாதம்? பரிபூரண ஆசீர்வாதம். அல்லேலூயா, அல்லேலூயா. பரிபூர்ண ஆசீர்வாதம், பரிபூர்ண ஆசீர்வாதம். மூன்று பேர் வைத்து ஆரம்பித்த ஒரு ஊழியம், மூன்று பேர் வைத்து ஆரம்பித்த ஒரு ஊழியம் இன்றைக்கு பல லட்சங்கள் இருக்கிற ஊழியமாக மாறிடுச்சு. மூன்று பேர் வைத்த ஊழியம், பாஸ்டரு, பாஸ்டர் மனைவி, பாஸ்டர் மாமியார், மூணே பேர் தான் ஊழியம். இந்த மூணு பேர் ஊழியம் பல ஆண்டுகளுக்கு பிறகு பத்து லட்சத்துக்கு மேலே விசுவாசிகள் சபையில் கர்த்தர் நிச்சயமா உயர்த்துவார். அல்லேலூயா. உங்களையும் கர்த்தர் நடத்துவார். அப்போ குறித்திருக்கிற காரியம் நிறைவேறும். ஆனால் அந்த அந்த நிறைவேறுதல் கொஞ்சம் காலமாகலாம். நீங்கள் வேதத்தில் வாசிங்க, ஆபகுக் ரெண்டு மூணு வாசிங்க சிஸ்டர். ஆபகுக் ரெண்டு மூணு.
குறித்த காலத்துக்கு தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது.
ஆ குறித்த காலத்திற்கு தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டு இருக்கிறது.
முடிவிலே அது விளங்கும்.
ஆ முடிவிலே, ஆரம்பத்தில் விளங்காது. ஆரம்பத்தில் ஆரம்பத்தில் கண்ணை கட்டி காட்டில் விட்டது மாதிரியா இருக்கும். கண்ணு ஆரம்பத்தில் என்ன ஆகாது? விளங்கவே விளங்காது. நெருக்கம், தேவைகள் அதிகமாக இருக்கும், குறைவுகள், குறைவான வருமானம் கையில் இருக்கும், என்ன செய்யுதுன்னு தெரியாது, படிப்பு சரியாக ஏறாது, ஆனால் படிக்கணும். ஆனால் தரிசனத்தை நம்மேல் ஊற்றினவர். அல்லேலூயா. குறித்த காரியத்தை குறித்த நாளிலே நிறைவேற்றுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. அல்ல, இப்படி உங்களுக்கு சொல்கிறேன், பெற்றோர்கள் தம் பிள்ளைங்களை நல்லா வாழ வைக்கணும் ஆசைப்படுவாங்களா இல்லையா? பெற்றோர்கள் இருக்கிறீங்களா? இருக்கிறீங்களா? பெற்றோர்கள் இருக்கிறீங்களா? நம்ம பிள்ளைங்க நல்லா வாழணும், நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும், நல்லா சமுதாயத்தில் உயர்ந்து இருக்கணும், நல்ல ஒரு வாழ்க்கை அமையணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்களா இல்லையா? எதிர்பார்ப்பாங்களா? அல்லேலூயா. அதை காட்டிலும் பரம தகப்பன் உண்மை உள்ளவர். அல்லேலூயா. ஆமாம், பரம தகப்பன் உண்மை உள்ளவர். அதை காட்டிலும் என் பிள்ளைங்க என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும். அல்லேலூயா. சங்கீத புத்தகம் இருபத்தி ஒன்பது பதினொன்று. கர்த்தர் தம் ஜனத்தை அறிந்திருக்கிறார்.
கர்த்தர் தமது ஜனத்துக்கு பலன் கொடுப்பார்.
ஆ, கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார்.
கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி
கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார்.
அவர்களை ஆசீர்வதிப்பார்.
இது ஆண்டவருடைய மனசிலிருந்து வெளிவருது பாருங்களேன். கர்த்தர் தமது ஜனத்தை தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். என்ன பலன்? என்ன பலன்? மாம்ச பலன் இல்லைங்க. அல்லேலூயா. சத்துருக்களை மேற்கொள்ளக்கூடிய பலன். அல்லேலூயா. எதிரிகளை மேற்கொள்ளக்கூடிய பலன். குடும்பத்துக்கு விரோதமாய் போராடுகிற எல்லா எதிரிகளை மேற்கொள்ளக்கூடிய பலன். உங்களுக்கு விரோதமாய் போராடுகிற எல்லா சத்துருக்களை மேற்கொள்ளக்கூடிய பலன். அல்லேலூயா. பரிசுத்தமாய் உங்களை வாழ வைக்கிற பலன், நீதியாய் உங்களை வாழ வைக்கிற பலன், நேர்மையாய் உங்களை வாழ வைக்கிற பலன், உண்மையாய் உங்களை வாழ வைக்கிற பலன். அல்லேலூயா. உண்மையா வாழணும், உண்மையா வாழணும்னு சொல்றேன் இல்லையா? நம்ம உண்மையா வாழ முடியுமா? நம்ம உண்மையா வாழ முடியுமா? அவர் உதவி இல்லாமல் உண்மையா வாழ முடியாது இந்த உலகத்தில். இந்த உலகத்தில் அவர் உதவி இல்லாமல், அவர் கிருபை இல்லாமல், அவருடைய தயவு இல்லாமல் நம்ம உண்மையா என்ன பண்ண முடியாது? வாழவே முடியாது. ஏதாவது ஒரு இடத்துல நம்ம சறுக்கிடுவோம், ஏதாவது ஒரு இடத்துல நம்ம என்ன பண்ணிடுவோம், சாஞ்சிடுவோம். ஆனால் அவருடைய பலன் இருந்தா நாம் உண்மையா வாழலாம். அல்லேலூயா. உண்மையா தேவன் என்ன பண்ணுவார்? வாழ வைப்பார். அதுதான் பலன். கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு என்ன கொடுக்கிறாரு? பலன் கொடுக்கிறார். ஆ
ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார்.
ஆ சமாதானம் அருளி. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த உலகத்தில் இருக்கிற ஜனங்களுக்கு எத்தனையோ வருமானங்கள் வருது, ஆனால் என்ன இல்லை தெரியுமா? சமாதானம் இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. கோடி கோடியை சம்பாதிச்சு வச்சு பயப்படுறாங்க. ஒரு குறித்து நான் கேள்விப்பட்டேன், பல லட்சங்கள் பல கோடிகளை சேர்த்து வச்சு வீட்டில் தூங்க மாட்டுறாராம். அவர் வேற எங்கேயோ போய் மலையில் ஒளிஞ்சிட்டு காடுகளில் போயிட்டு தூங்குறாராம். எப்படி இருக்கு பாருங்க. மனைவி பிள்ளைகளை விட்டுட்டு பெரிய வசதி வாய்ப்பான வீடு, அந்த வீட்டில் இரவில் தூங்க மாட்டாராம். அவர் வேற எங்கேயா போயிட்டு மறைவா காடுகளில் மலைகளில் அவர் போயிட்டு தூங்குவார். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு ஓனர், பெரிய ஓனர், அவங்க மூணு நாட்களாக கார்லேயே பயணமாயினாங்க, வீட்டுக்குள்ளே போகாம. ஒரு இன்கம் டேக்ஸ் ரைடு அவங்க வீட்டுக்குள்ள வீட்டுக்குள்ளே போனால் பிடிச்சிப்பாங்க அப்படின்னு மூணு நாள் கார்லேயே சுற்றிட்டு இருந்தாங்க, தூங்காம கொள்ள.
ஆனால் தேவன் அவருக்கு சமாதானம் இல்லை. உலகத்தின் எல்லா ஆசீர்வாதம் உள்ளே இருக்கு, ஆனால் சமாதானம் இல்லை. ஆனால் வேதம் சொல்லுது, அவர் தம்முடைய ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனை தவிர வேறு ஒருவரும் நமக்கு சமாதானம் அல்லது உலகத்துக்கு சமாதானம் கிடையாது. தேவன் தன் பிள்ளைகளுக்கு சமாதானத்தை அருளி என்ன பண்றாரு? ஆசீர்வதிக்கிறார். யோவான் நினைக்கிற யோவான் பதினாலு இருபத்தி ஏழுல சொல்லுது, இதோ உலகம் கொடுக்க கூடாத சமாதானத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னொரு இடத்துல இருக்கு, மிகுந்த பொருட்களை பொருட்கள் வைத்திருந்த மகிழ்ச்சியை விட உம்முடைய வேதத்திலே நான் மகிழ்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. வேதத்தில் இருக்கிற மகிழ்ச்சி வேற எதுக்கும் அதுக்கு நிரந்தரம் கிடையாது, அதுக்கு ஈக்குவல் கிடையாது. அல்லேலூயா. அப்ப நம்முடைய வாழ்க்கையில குறித்த காலத்துல அவர் நம்முடைய வாழ்க்கையில செய்ய வேண்டியது அவர் செய்வார். ஆனா அந்த அந்த நாட்கள் வரும் வரை நமக்கு என்ன இருக்கும்? புடமிடுதல். என்ன இருக்கும்? புடமிடுதல். நீங்க உண்மையா வாடுறீங்களா? நீங்க பரிசுத்தமா இருக்கிறீங்களா? தேவனுக்கு பிரியமா ஜீவிக்கிறீங்களா? அல்லேலூயா. அவருடைய பரிசுத்த தேவன் தன்னுடைய கரத்தில் இருக்கிற ஈவுகளை அசுத்தமான ஒரு கையில கொடுக்க மாட்டாரு, உண்மை இல்லாத ஒரு கையில கொடுக்க மாட்டாரு. நீங்க வேதத்தில் வாசித்து பாருங்களேன். பவுல் இப்படியா சொல்வார் தீமோத்திக்கு, ரெண்டு தீமோத்தி ரெண்டாம் அதிகாரம் முதல் வசனம் பாருங்க.
ஆதலால் என் குமாரனே, நீ கிறிஸ்து இயேசுவில் உள்ள கிருபையில் பலப்படு.
ஆதலால் ஆ ம் பலப்படு,
அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நீ என்னிடத்தில் கேட்டவைகள் மற்றவர்களுக்கு போதிக்கத்தக்க
ஆ கேட்டவைகளை மற்றவர்களுக்கு போதிக்கத்தக்க.
உண்மையுள்ள மனுஷர்களிடத்தில் ஒப்புவி.
அல்லேலூயா. போதிக்கிறவன் உண்மையா இருக்கணும், இல்லைன்னா வேஸ்ட். தேவனுடைய வார்த்தையை எடுத்து போதிக்கிறவன், பவுல் சொல்றார் பார் தீமோத்தியாண்ட, போதிக்கிறவன் கிட்ட உண்மையா இருக்கிறானா அவன்கிட்ட கொடு, மாயமாலமா வாழ்கிட்ட கொடுக்காத, வேஸ்ட்டு. போதிக்கிறவன் உண்மையா இருக்கணும். அடுத்த வசனம் வாசிங்க.
நீயும் இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல போர் சேவகனாய் தீங்கு அனுபவி.
ஆ ம் என்ன அனுபவிக்கணும்? அல்லேலூயா. உங்களை புடமிடுகிற நேரம் ஒரு தீங்கு அனுபவிக்கிற நேரம். சோர்ந்து போகாதீங்க. அல்லேலூயா. ஆமா, புடமிடுகிற நேரம் உங்களை பொன்னாய் மாற்றுகிற ஒரு நேரம், அது ஒரு தீங்கு அனுபவிக்கிற ஒரு நேரம். சோர்ந்து போகக்கூடாது, தைரியமா இருங்க. அல்லேலூயா. தைரியமா இருங்க, நம்பிக்கையா இருங்க. அவர் நிறைவேற்றுவார், அவர் நிறைவேற்றுவார். நீங்க உங்க வாழ்க்கையில எதெல்லாம் நல்லது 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 என்று பார்க்குறீங்களோ அதுக்கு பின்னாடி கெட்டது இருக்கும்.
என் வாழ்க்கையை நான் பார்த்தேன், நான் இந்த தொழில் பண்ண போகிறேன், நான் இந்த தொழில் பண்ணி முன்னேறுவேன் அப்படின்னு நான் நினச்சேன். அன்றைக்கு எனக்கு அன்றைக்கு எனக்கு நல்லதாக பட்டுச்சு. இதில் முன்னேறலாம், இந்த பணத்தை போட்டு நம்ம தொழில் பண்ணலாம், நாம் சமுதாயத்தில் முன்னேறுவோம், நம்ம வளர்ந்துடலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு கெட்டது இருந்துச்சு, ஒரு தீமை இருந்துச்சு. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனால் ஆண்டவர் நமக்கு நிர்ணயிக்கிற எல்லா காரியமே நல்லதே தவிர தீமை ஒன்றுமில்லை. தீங்கை பார்க்காத சுத்த கண்ணர். அல்லேலூயா. உங்க வாழ்க்கையில எது அவர் செய்தாலும் நீங்க தாராளமா அவருக்கு அவருக்கு உங்களை ஒப்பு கொடுக்கலாம். ஏன்னா ஒரு தீங்கையும் உங்களுக்கு செய்யாத தேவன். அல்லேலூயா. தாராளமா நீங்க ஒப்பு கொடுக்கலாம். ஆரம்பத்தில் நான் யோசித்தேன், இந்த கிராமத்தில் வந்து எப்படி நம்ம ஊழியம் செய்து எப்படி கரை சேர்றது, எப்படி நம்ம வாழ்க்கை படகு கரை சேர்றது, எப்படி நம்ம நல்ல வசதி வாய்ப்பாக வாழ்ந்து வாழ்ந்துட்டோம், பிள்ளைகள் படிக்கிறாங்க, நல்ல ஸ்கூலில் படிக்க வச்சிருக்கிறோம், இங்கே எப்படின்னு பல கேள்வியோடு தான் இங்கே வந்தேன். ஆரம்பத்தில் கேள்வி இருந்துச்சு. ஆனால் போக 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 தேவன் அந்த கேள்விக்கெல்லாம் டிக் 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 பண்ணிட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆரம்பத்தில் எனக்கு ஒரு கேள்வி இருந்துச்சு, எப்படி குடும்பம் நடத்துறது, எப்படி இந்த பிள்ளைகளை நம்ம வந்து படிக்க வைக்கிறது, எப்படி இவர்கள் இவர்களுடைய உயர்வுக்கு நம்ம பாடுபடுறது, எப்படி நம்ம வாழ்க்கையை முன்னேற்றுவது, நம்ம சொந்த வீட்டில் இருந்து இருக்கிறோம், இங்கே வாடகை வீடு இருக்கு, எப்படி நம்ம வாழ்வதுன்னு பல கேள்விகள் இருந்துச்சு என் வாழ்க்கையில். ஆனால் காலம் போக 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 தேவன் குறித்திருக்கிறதை இன்னும் முழுமையாக நிறைவேற்றலை, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் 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 கொஞ்சமாக நிறைவேற்ற நிறைவேற்ற எல்லா கேள்விக்கும் பதில். அல்லேலூயா. உங்கள் கேள்விக்கெல்லாம் பதில் இயேசுவே. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனால் உண்மையாகவே என்னுடைய பிள்ளைங்க இந்த அளவுக்கு படிப்பாங்க நான் நினச்சி கூட பார்க்கல. இந்த ஸ்தானத்தில் அவங்க படிப்பாங்கன்னு உண்மையாகவே நான் நினச்சி பார்க்கல. ஒரு டிகிரி வாங்கினா போதும் அப்படி நினச்சி தான் உண்டு. நீ நினைக்கிறதற்கும் நீ வேண்டுவதற்கும் மிகவும் அதிகமாய் செய்கிறவர் தான் குறித்து வைத்திருக்கிற தேவன். அல்லேலூயா. எனக்கு குறித்து இருக்கிறத அவர் நிறைவேற்றுவார். அல்லேலூயா, நிறைவேற்றுவார். அதனால் பிரச்சனை வரும்போது சோர்ந்து போகாதீங்க. நீங்கள் நீங்கள் நிற்கிறீங்களா இல்லை ஓடுறீங்களான்னு ஆண்டவர் பார்ப்பார். இவங்க விசுவாசத்தில் நிற்கிறாங்களா? ஆனால் யோபு விசுவாசத்தில் நின்றார். அது ஒரு வசனம் சொல்லி நான் முடிக்க போகிறேன். Thank thank you Lord. வாசிங்களேன், யோபு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தைந்தாம் வசனம் எடுத்து வாசிங்க.
என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும்
என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில்
அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும்
பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன்.
நான் அறிந்திருக்கிறேன்.
அல்லேலூயா. இவர் கொஞ்சம் கொஞ்சமா செத்துட்டு இருக்கிறாரு. யாரு? யோபு. கொஞ்சம் கொஞ்சமா இவர் இவர் மரண பிடியில போயிட்டு இருக்கிறாரு. ஆனா இவர் என்ன சொல்றாரு? என் மீட்பர், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அல்லேலூயா. நான் உங்களுக்கு சொல்லட்டுங்களா? நம்ம உயிரோடு இருக்கிறதே அவர் உயிரோடு இருக்கிறதுனால. அல்லேலூயா. பக்கத்தில் கை குடிச்சு பாரு, சொல்லுங்க, ஏசப்பா உயிரோடு இருக்கிறாரு, அதனால தான் நீ உயிரோடு இருக்கிற. அல்லேலூயா. இல்லைன்னா பிசாசு உங்களை பஞ்சு முட்டாய் ஆக்கிட்டு இருப்பான். அவன் எரிச்சலா இருக்கிறான். யாரை விழுங்கலான்னு நீங்க ஒன்று பேதுரு ஐந்து ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் நீங்க வீட்டில் போய் வாசித்து பாருங்க. எட்டாம் வசனத்துல யாரை விழுங்கலாம்னு நாம் என்ன பண்றான்? அப்படியே வலை தேடி, அப்படிதானே இருக்கு. யாரை விழுங்கலான்னு பிசாசு என்ன பண்றானா? வகை தேடி சுற்றி திரியிறான். எவன் மாட்டுவான், எவன் மாட்டுவான், எவன் மாட்டுவான், என்ன பண்றான்? வகை தேடி சுற்றி திரியிறான். அல்லேலூயா. ஏன் நம்ம மாட்டல? ஏன் மாட்டல? ஏன் நம்ம மாட்டல? சொல்லுங்க. கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாட்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களை மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டைகளை என்னை கொண்டு போய் மரண பள்ளத்தாக்கில் நான் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். ஒன்றை புரிந்து கொள்ளுங்க, தேவன் உங்களுக்கு குறித்து இருக்கிறார். அதை ஒருவனும் மாற்ற முடியவே முடியாது. எந்த சக்தியாலும் மாற்ற முடியாது, எந்த மனிதனாலும் மாற்ற முடியாது. அல்லேலூயா. கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறபடியினாலே பதினாறு ஆண்டுகள் கரம் பிடித்து நடத்தி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. இன்னும் நடத்த போகிறார், இன்னும் நடத்த போகிறார், இன்னும் நடத்த போகிற என்ன தெரியுமா? இதுவரை நடத்தியது அல்ல, இன்னும் இரட்டத்தனையாக, இன்னும் இரு மடங்காக உங்களை இதுவரை நடத்தி வந்த தேவன், இதுவரை பராமரித்த தேவன், இதுவரை பாதுகாத்த தேவன், இதுவரை போஷித்த தேவன் இனிமேல் சொல்றாரு, நான் உன் கரம் பிடித்து நடத்துவேன். ஆனா இதுவரை நடந்து வந்தது அல்ல, இதற்கு மேலே, இதற்கு மேலே, நீ நினைக்கிறதுக்கு மேலே, நீ வேண்டிக் கொள்வதற்கு மேலே, நீ விரும்புகிறதுக்கு மேலே, நீ யோசிக்கிறதுக்கு மேலே, நீ சிந்திக்கிறதுக்கு மேலே நான் உன் தலையை உயர்த்தி நடத்துவேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
சத்துருக்களின் மத்தியிலே சத்துருக்கள் பார்க்கிற அந்த பார்வையை முன்னாடி அல்லது அவர்கள் தலைகளுக்கு முன்பதாக என் தலை உயர்த்தினார். சங்கீதம் இருபத்தி ஏழு இருக்கும் அந்த வசனம்.
இப்பொழுது என் தலை
ஆ, இப்பொழுது என் தலை
என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும்.
என்னை சுற்றிலும் இருக்கிற ஆ, இப்ப நம்ம சுற்றில யார் இருக்கிறது? நம்ம சுற்றில யார் இருக்கிறது? சத்துருக்கள் இருக்கிறாங்க. ஆனா அவங்களால நம்ம நம்ம ஒன்றும் பண்ண முடியல, இருக்கிறாங்க, நமக்கு தெரியாது. இப்போ கூட ஒரு ஆவியில உலாவிட்டு இருக்கோம், எதனா ஒரு கிரியை உலாவிட்டு இருக்கும், நமக்கு தெரியாம இருக்கலாம், அது நம்ம கூடங்களா இருக்கலாம், பக்கத்திலேயே இருக்கலாம். ஆனா நம்ம வேதம் சொல்லுது சகரியா ரெண்டு அஞ்சுல அக்கினி மதிலாய் சூழ்ந்து இருக்கிறார். அவர் அக்கினி மதிலாய் சூழ்ந்து இருக்கிறது உங்களுக்கு தெரியல, ஆனா பிசாசுக்கு தெரியும். அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்குள்ளே அக்கினி, தேவ அக்கினி நமக்குள்ள இருக்கு. எனக்குள்ள மட்டும் இல்ல, யார் யார் அபிஷேகம் பண்ணப்பட்டு இருக்கிறீங்க உங்களுக்குள்ள தேவ அக்கினி, பரலோக அக்கினி, பட்சிக்கிற அக்கினி. அது அந்த அக்கினி நம்மை பாதுகாக்கும். ஆனா நம்மை தாக்க வருகிற சத்துருவை அது பட்சிக்கும். அல்லேலூயா. அக்கினி எங்க இருக்கு? தேவ அக்கினி நமக்குள்ள இருக்கு. அக்கினி நம்மை பற்றாது, அது நம்மை பாதுகாக்கும். ஆனா நம்ம எதிராய் வருகிற சத்துருக்களை அது பட்சிக்கும். அல்லேலூயா. தேவன் நம்மோடு இருக்கிறபடியால் தான் இதுவரை சாகாமல் இருக்கிறோம். நான் சாகாமல் இருப்பது அவருடைய புண்ணியங்களை அறிவிப்பதற்காக. அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களுக்கு குறித்திருக்கிறத நீங்க கல்லறை போறதுக்குள்ள ஆண்டவர் நிறைவேற்றி முடிப்பார். பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, உங்களுக்கு ஆண்டவர் குறித்து இருக்கிறத நீங்க கண்ணை மூடுறதுக்குள்ள உங்க வாழ்க்கையில நீங்க பார்த்துட்டு தான் போவீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் செய்வார். ஆனா அந்த இடைப்பட்ட காலம் உங்க வாழ்க்கையில குறித்து இருக்கிறதை நிறைவேற்றுறதுக்கு முன்பதாக ஒரு சோதனை, பரிசோதனை நடக்கும். அல்லேலூயா. அதில் நீங்க உத்தமமா இருக்கணும். உத்தமனுக்கு கர்த்தர் நன்மையை வழங்காமல் இரார்னா வழங்குவார். அல்லேலூயா. வழங்குவார். அவர் வழங்குவார்னா அவர் உண்மையை யாரும் சோதிக்க தேவையில்ல. அவர் நூற்றுக்கு நூத்தி பத்து. அல்லேலூயா. அவர் உண்மையில் உண்மை உள்ளவர். ஒருவேளை நம்ம உண்மை இல்லாம போனாலும் அவர் உண்மையா இருப்பார். அல்லேலூயா. அப்ப அந்த சோதனை நாட்கள்ல யோபு சொல்றாரு, நான் பொன்னாய் விளங்குவேன். எனக்கு நெருக்கம் இருக்கு, எனக்கு பண தேவைகள் இருக்கு, எனக்கு பண நெருக்கடி இருக்கு, என் குடும்பத்தின் தேவைகள் இருக்கு. ஆனா நான் எதற்காய் அழைக்கப்பட்டேனோ, தண்டில் சேவகம் எழுதி கொடுத்த எனக்கு அவருக்கு நான் உண்மையாயிருப்பேன். அல்லேலூயா. அவரை விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று நான் அறிந்திருக்கிறேன். அவரிடத்தில் உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க, தாராளமாக கொடுங்க. அவர் ஒரு நாளும் உங்களை ஏமாற்ற மாட்டார். மனுஷன் ஏமாற்றிடுவான். கணவன் கூட, கட்டின கணவன் கூட மனைவியை ஏமாற்றிடுவாங்க, மனைவி கூட கணவனை ஏமாற்றிடலாம். ஆனால் நம்மை அழைத்தவர் ஒரு நாளும். அல்லேலூயா. Thank you Lord. Amen. Thank you Lord Jesus. அப்படி கண்களை மூடி, அன்பின் பரலோக பிதாவே, நாளிலே கேட்ட சத்தியத்திற்காய் ஸ்தோத்திரம். நீர் தொடர்ந்து நடத்துவீராக. நாளிலே வந்த ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த கரத்திலே எங்களை ஆவி ஆத்மா சரீரத்தை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து இனிய நாமத்தில் ஜெபத்தை கேட்கிற நல்ல பிதாவே, ஆமீன். எல்லாம் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமீன். அல்லேலூயா. உங்களை யாவருக்கும் என்னுடைய ஸ்தோத்திரம்.